சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர்னு யாரெல்லாம் ருசிச்சு பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் கர்த்தரை நம்புவாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் யாரை நம்புவீங்க? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். உங்கள் ஊரில் 2 பேர் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. நீங்கள் யாரை நம்பி ஓட்டு போடுவீங்க? 2000 ரூபா கொடுக்குறவரை நம்பி ஓட்டு போடுவேன்றீங்களா? 2000 ரூபா யார் கொடுக்காங்களோ அவங்களுக்கு நம்பி ஓட்டு போடுவோம். அவர் 3000 கொடுத்தா அவர் சின்னத்தில் ஒரு குத்து அப்படின்றீங்களா? ஆ நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்குதோ அவங்க மேலே அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க. புரியுதுங்களா? ஆமென். ஆமாம். ஏன் அவங்கள நம்புறீங்க? எதுக்கு அவங்கள நம்பி ஓட்டு போடுறீங்க? இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன். ஆமாம், நிறைய விளக்கம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க. ரெகுலராக ஸ்கூல் பஸ்ஸு ஸ்கூல் வேன் வருது, இல்லைன்னா நீங்கள் கொண்டு விடுறீங்க. ஒரு நாள் உங்களால் விட முடியலை, நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க, ஒரு ஆட்டோ ஏற்பாடு பண்ணி பிள்ளைங்களை அனுப்பணும். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏம்மா அதில் ஒரு ஆட்டோ பிடிச்சி பிள்ளைய அனுப்பி விடுமா அப்படின்றீங்களா? வாலிய பிள்ளைய தைரியமான ஆள் தானே, சொல்லுங்கள். ஆட்டோ பிடிச்சி அந்த ஏதோ ஒரு ஆட்டோவில் ஏற்றி பிள்ளைய அனுப்பி விட்ருவீங்களா? ஆஹா. அப்போ என்ன பண்ணுவீங்க? நல்ல ஆட்டோக்காரர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஆட்டோக்காரர் எல்லாருக்கூடையும் அனுப்பிடுவீங்களா? அதுவும் கிடையாது. நல்ல ஆட்டோக்காரர் யாரு, உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யார், யாரை நம்புவீங்க? மறுபடியும் சொல்கிறேன், நல்ல ஆட்டோக்காரர் யாரோ அவரை நம்பி பிள்ளைய அனுப்புவீங்க. புரியுதா? புரிஞ்சுதா? நல்ல ஆட்டோக்காரர் யாரோ அவரை நம்பி நீங்கள் பிள்ளைய அனுப்புவீங்க. நல்லவங்க யாரோ அவங்க கூட அனுப்புவீங்க. நல்லவங்க யாரோ அவங்கள நம்பி பிள்ளைங்களை அனுப்புவீங்க. கரெக்டா? ஆமாம். கர்த்தர் நல்லவர். அப்போது ஆமாம், கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு நீங்கள் அறிகிறீங்களோ அவ்வளோக்குள்ளே அவர் மேலே நம்பிக்கை வைப்பீங்க. புரியுதா? கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு நீங்கள் ருசித்து பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அவர் மேலே நம்பிக்கையாக இருப்பீங்க. அப்படி நம்பிக்கையாக இருக்கிற நீங்கள் பாக்கியவான். என்ன பாக்கியவான்னா நீங்கள் செழிப்படைவீர்கள். ஆமென். செழிப்படைகிறதுக்கு என்ன வழி? ரொம்ப ஈஸி. கர்த்தரை நம்பணும், அவ்வளோதான். கர்த்தரையே நம்பணும், கர்த்தரை ருசித்து பார்க்கணும்.